Hi மக்களே, இன்னைக்கு வந்து Bigg Boss eighteen episode number வந்து ஃபார்ட்டி த்ரீயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தமிழில் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே யாரை காட்டுறாங்கன்னா நம்ம சல்மான் கான் தான் வராங்க. வந்து ஹவுஸ்மேட்கெல்லாம் ஹாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷகத் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வின்னா, ஷகத் கிட்ட வந்து நீங்கள் கணக்கெல்லாம் நல்லா போடுவீங்களாமே, நான் உங்ககிட்ட ஒரு கணக்கு கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுறீங்களான்னு சொன்னதுக்கு ஷகத் சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து மேக்ஸ் எல்லாம் அவ்வளோ வராது சார், என்கிட்ட கேட்காதீங்க சார்ன்றாங்க. அதுக்கு வந்து ஈஸியான கேள்விதான்ட்டு சல்மான் கான் கேட்குறாங்க. இங்கே இருக்கிற எத்தனை ஹவுஸ்மேட் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஷகத் சொல்கிறாங்க பதினாலு ஹவுஸ்மேட் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம் எத்தனை காது இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க இருபத்தி எட்டு காது இருக்குன்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே கரெக்டாக தான் சொன்னீங்க, ஆனால் இன்னொரு காது இருக்குன்ட்டு சல்மான் கான் சொல்கிறாங்க. இன்னொரு காதான்ட்டு ஷகத் வந்து கேட்குறாங்க. ஆமாம், செவுத்துக்கும் இங்கே காது இருக்கு, அது தெரியுமா உங்களுக்குன்ட்டு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாரு சல்மான் கான். அது என்ன டாஸ்க்குன்னா காது டாஸ்க்கு. அப்போ வந்து அந்த காது போல் ஒரு செவுரு வச்சுருப்பாங்க, அதுலேருந்து வந்து ஒரு லெட்டர் போல் வரும். அது எதை பற்றினா இந்த காசிப், இந்த ஹவுஸ்மேட்டில் அந்த உள்ள ஹவுஸில் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன காசிப் பேசுகிறாங்க யாரை பற்றின்றது தான் அந்த டாஸ்க்கே. அப்போ வந்து ஷகத் போயிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டர் எடுத்தோடனே பிரித்து பார்த்துருக்கும் போது அதில் என்ன எழுதிருக்குன்னா, என்னது நம்மளை வச்சு தான் அவள் கண்டென்ட் இப்போ கொடுக்க முடியும், நம்ம இல்லைன்னா அவள் வேஸ்ட், அவ வேற எந்த கண்டென்ட்டும் அவளுக்கு கிடைக்காதுன்ட்டு சொல்கிற போல இருக்குது. அது யார் சொல்லியிருப்பாங்கன்னு வந்து கேட்டதுக்கு ஷகத் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, விவியன் தான் சொல்லியிருப்பாருன்னு. அதே போல் வந்து விவியனை வர சொல்கிறாங்க. விவியன் வர சொல்லிட்டு அங்கே ஒரு ஜூஸ் போல் இருக்கும், அது கசப்பாக இருக்குமா என்னன்னு தெரியல. அந்த ஜூஸ் குடிக்க சொல்கிறாங்க. குடிச்சிட்டு உடனே விவியன் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் சொன்னீங்களான்னு. ஆமாம் நான் தான் சொன்னேன். அவள் மோஸ்ட்லி வந்து நான் இல்லைனா அவினாஷ் எங்கள் ரெண்டு பேர் கூட தான் கண்டென்ட் வர போகிறதா பேசுகிறாவ. மோஸ்ட்லி என்னை சுற்றி சுற்றி தான் அவள் வந்து கண்டென்ட்டே கிரியேட் பண்ணுவா, நான் இல்லாமல் அவளுக்கு கண்டென்ட்டே கிடைக்காதுன்ட்டு விவியன் சொல்வார். அந்த இது ஜூஸ் எடுத்து கொடுப்பாங்கல்ல, அதை கூட எடுத்து கொடுக்க வேணாம்னு சொல்றாரு விவியன். ஏன்னா அவர் வந்து ஹைஜீன் ரொம்ப பார்ப்பாரு எல்லா விஷயத்துலும். ஆனால் இந்த விஷயத்துல கொஞ்சம் பாவமா இருக்கு. ஏன்னா ஷகத் கிட்ட தான் அவர் அவர் கையால கூட குடிக்க மாட்டேன்றாரு. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்க ஓவராக தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ருதிகா தான் வராங்க. நம்ம ஸ்ருதிகா வந்து படிக்கிறாங்க அந்த லெட்டரை. எல்லா விஷயத்திலையுமே மூக்க நுழைச்சிடுறா, அவளுக்கு சென்ஸே கிடையாதுன்னு சொல்ற போல இருக்கு. அது யார் சொல்லியிருப்பாங்கன்னு ஸ்ருதிகா வந்து கெஸ் பண்றாங்க. ஆமாங்க ரஜத்தை தான் சொ சொன்னார். அது ரஜத் வந்து அது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னேனா அறிவே இல்லைன்னு நான் சொன்னேனான்ட்டு யோசிக்கிறாரு. அப்பதான் சல்மான் கான் சொன்னாங்க, ஆமா நீ வந்து இந்த திக்விஜய் கிட்ட சொல்லின்னு இருந்தேன்ட்டு சொல்லவே அவரும் வந்து ஆமா நான் தான் சொன்னேன்ட்டு அந்த ஜூஸை குடிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அவினாஷ் சொல்றாரு, நீ இப்பதான் சொன்ன யாரை பத்தி பின்னாடி சொல்ல மாட்டேன்னு, இப்ப என்ன ஸ்ருதிகாவை பத்தி பின்னாடி சொல்றேன்ட்டு அவினாஷும் சொல்றாரு. அதே டைம்ல ஷில்பாவும் கேக்குறாங்க, ஆமா நீ பின்னாடி சொல்ல மாட்டேன்ட்டு இப்ப ஸ்ருதிகாவை மட்டும் சொன்னியே அதுன்ட்டு ஷில்பாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கரண் வராரு.
கரனுக்கு என்ன லெட்டர் வந்திருக்குதுன்னா, அவன் ஒரு ஜோக்கர்ன்ட்டு சொல்லியிருந்தாங்க. அது யார் சொல்லியிருப்பான்னு கெஸ் பண்ணிட்டாரு கரண். யாருன்னா விவியன் தான் சொன்னார். அது விவியன் விவியனும் அந்த ஜூஸை குடிச்சிட்டு ஆமாம் சார் நான் தான் சொன்னேன், ஏன்னா எனக்கு என் கண்ணுக்கு அவன் ஜோக்கர் போல தான் இருக்கான்ட்டு விவியனும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து விவியன் கரனுக்கு வந்து ரெண்டு லெட்டர் வருது. ரெண்டாவதாக ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர் யாருன்னா என்னது, இவர் வந்து ப்ரோக்ராமுக்காக தான் அப்படிலாம் பேசுகிறாரு, பழகுறாரு, மற்றபடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, உனக்கு பெட்டரான பர்சன் கிடைப்பாங்கன்ட்டு ஸ்ருதிகா வந்து சும் கிட்ட சொல்கிற போல் அது வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் வந்து அவர் வந்து கண்டுபிடிக்கல. ஆனால் ஸ்ருதிகாவே சிரித்து காட்டி கொடுத்துட்டாங்க. அவர் படிச்சுன்னு இருக்கும்போது சிம் கிட்ட சொல்கிறாங்க, ஐயோ மாட்டிக்கணும், நம்ம பேசுனதெல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு பிக் பாஸ்ன்ட்டு சிரிச்சுன்னு. அதுக்கப்புறம் அவங்க அவங்களே சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு அவர் சொல்லலை, அதுக்கப்புறம் ஐயோ சார் நான் தான் சொன்னேன், நானே மாட்டிக்கினேன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. கரன்னு சொல்கிறாரு ஸ்ருதிகான்ட்டு. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த இதில் வந்து ஸ்ருதிகா கேட்டிருப்பாங்கல்ல, அவர் பொய்யா தானே பழகுறாருன்னு. அப்போ வந்து ஸ்ருதிகா கேட்பாங்க, ஆமாம் இது பொய் தானே, அதனால தான் நான் எழுதுனேன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஆனால் கரண் அதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் சல்மான் கான் கேட்பாரு, ஸ்ருதிகா ஒரு பதில் கேட்டாங்களே அதுக்கு பதில் சொல்லலையேன்னு சொன்னதுக்கு கரண் சொல்கிறாரு, எனக்கு நான் எல்லாருமே இங்கே இருக்கிறவங்கள லவ் பண்ணுறேன், இன்னும் ஒன்று சும்மா கொஞ்சம் அதிகமாக லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதோட விட்டுருவாரு. அதுக்கப்புறம் ஷில்பா வருவாங்க. ஷில்பாவுக்கு ஒரு லெட்டர் வரும். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, என்னது இது போல் அவங்க பொண்ணாக இருந்தால் இது போல் அவங்க பேசியிருப்பாங்களா, இது போல் சொல்லியிருப்பாங்களான்னு ஒரு லெட்டர் வந்திருக்கும். அதை பார்த்தோன்னே வந்து ஸ்ருதிகா வந்து தலையில் கை வச்சுப்பாங்க. ஷில்பா என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக ஸ்ருதிகா தான் சொல்லியிருப்பான்ட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. அது அதுக்கப்புறம் வந்து ஷில்பாவுக்கு இன்னொரு லெட்டரும் வருது. என்னன்னா, நம்ம கரண் இருக்காருல்ல, ஷில்பா வந்து அந்த டைம் கார்டு டாஸ்க் விளாடும் போது அவருக்கு வந்து ஷில்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற இதே இருக்காது. ஆனால் ரஜத் கிட்ட போய் கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவார். அவர்கிட்ட சொல்லிட்டு வேற எதையும் பேசின்னு இருப்பார். அதையும் வந்து போட்டு உடச்சிருவாங்க இங்கே பிக் பிக் பாஸ். அப்போ வந்து சல்மான் கான் வந்து இன்னும் உசுப்பேத்தி விடுற போல ஷில்பா கிட்ட சொல்வார், நீங்கள் எப்போ தெரியுமா இந்த விஷயத்த அவர் சொன்னார், நீங்கள் வழியில் அழுதுன்னு இருந்தீங்க தெரியுமா, அந்த டைமில் தான் கரண் வந்து ரஜத் கிட்ட ரஜத் கிட்ட இப்படி சொன்னாருன்ட்டு அதையும் போட்டு உடச்சிருவாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா பிரேக் விட்டுருவாங்க. பிரேக் விட்டோடனே ஷில்பா, ஜும், கரண் இவங்க எல்லாம் உட்காந்து இருப்பாங்க. அப்போ வந்து ஷில்பா சொல்லுவாங்க கரண் கிட்ட, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இப்படி பண்ணுவன்ட்டு, நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கலன்ட்டு ஷில்பா வந்து கரணை சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சும் வந்து கரனுக்கு சப்போர்ட் பண்ணுற போல பேசுவாங்க. இல்லை அவர் அந்த அப்போ இருந்த மனநிலைமையில அப்படி சொல்லியிருப்பாரு, அவர் வந்து உங்களை டார்கெட் பண்ணணும்லாம் கிடையாதுன்ட்டு சும் வந்து கரனுக்கு சப்போர்ட்டாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, கரண், சும், ஸ்ருதிகா அப்போல்லாம் வந்து ஒரு ஷோபாவில் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து சும் சொல்லுவாங்க, நீ என்கிட்ட எதனா சொல்லணும்னா சொல்லிடுன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கரண் சொல்வார், நான் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லுவார். அதுக்கு தான் சும் சொல்லுவாங்க, நான் நாளைக்கு இருப்பனோ இருக்க மாட்டேனோ அதனால நீ இன்னைக்கே சொல்கிறேன்றாங்க. அதுக்கு கரண் சொல்கிறாரு, நீ எல்லாம் போக மாட்டேன்ட்டு கரண் சொல்கிறாரு. அப்புறம் என்ன நடக்குதுன்னா அப்புறம் என்ன நடக்குதுன்னா பிஸ்னஸ் மேன் ஒருத்தர் வந்து சல்மான் கான் கிட்ட பேசின்னு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சண்டைன்னு தெரியாது. ரெண்டு பேருமே சல்மான் கான் வந்து அவரை வந்து ரொம்ப ரூடாகவே பேசுகிறாரு. அப்படி என்ன சண்டைன்னு தெரியல அவங்களுக்கு. அந்த பிஸ்னஸ் மேன் வந்து சல்மான் கான் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வராரு. உள்ளே வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம். என்ன டாஸ்க்குன்னா, அவர் வந்து பிஸ்னஸ் மேன் தானே, அதனால ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. செல்லர் ப்ராடக்ட் கிரிட்டிக்ஸ், அதாவது செல்லர் வந்து அந்த ப்ராடக்ட் வந்து எப்படி நான் அந்த ப்ராடக்டை பற்றி நல்லதாக பேசணும், ப்ராடக்ட் வந்து தன்னை பற்றியே தானே பேசிக்கணும், கிரிட்டிக்ஸ் வந்து அந்த ப்ராடக்டை என்ன நெகட்டிவாக சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லலாம் வந்து கிரிட்டிக்ஸ். ஃபஸ்ட்டு அந்த டாஸ்கில் யார் வராங்கன்னா அவினாஷ், ஈஷா, கஷிஷ். அதில் வந்து ஈஷா வந்து செல்லர், ப்ராடக்ட் வந்து அவினாஷ், கிரிட்டிக்ஸ் வந்து கஷிஷ். அப்போ வந்து ஈஷா என்ன சொல்வாங்க, இவர் பார்க்க நல்லாவும் பார்க்க நல்லாவும் இருக்கும், அதே போல் கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், இது ஒரு நல்ல கேண்டின்ட்டு அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கஷிஷ் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்க்க நல்லா தான் இருக்கும், ஒரு அளவுக்கு மேலே நம்ம அந்த கேண்டியை சாப்பிட்டோன்னா தெகிட்டிடும், எது எதாக இருந்தாலும் கொஞ்சமாக இருந்தால் தான் நல்லது, அதிகமாக இருந்தால் அது கெட்டதுன்ட்டு கஷிஷ் சொல்லுவாங்க. ப்ராடக்ட் என்ன சொல்லுன்னா, அதாவது அவினாஷ் என்ன சொல்வாருன்னா, நான் வந்து ரொம்ப நல்ல கேண்டி, இந்த கேண்டி சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஹெல்த்தி அப்படி இப்படின்னு வந்து அவரை பற்றி அவர் சொல்கிறாரு. பிஸ்னஸ் மேன் வந்து யாரை சூஸ் பண்ணுறாரு, யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. கஷிஷ் தான் கிரிட்டிக்ஸ் தான் நல்லா பேசுனாங்கன்ட்டு கஷிஷை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவதாக யாரை கூப்பிட்றாங்கன்னா ஷகத், ரஜத், விவியன். இதில் வந்து ஷகத் வந்து சேலர், விவியன் வந்து வந்து ப்ராடக்ட், விவியன் வந்து கிரிட்டிக்ஸ். ஷகத் என்ன சொல்வாருன்னு, இவர் ஒரு நல்ல பயில்வான், இவர் இவர் நல்லா ஆரோக்கியமானவர், பார்க்கவும் நல்லா எல்லா இதுலேயும் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாருன்னு ஷகத் சொல்வாங்க. அதுக்கு விவியன் சொல்வார், இவர் வந்து மாற்றி மாற்றி பேசுவார், இங்கே ஒரு மாதிரி பேசிட்டு அங்கே ஒரு மாதிரி பேசிட்டு உல்ட்டா அடிப்பார், பல்ட்டி அடிப்பாருன்ட்டு நம்ம விவியன் வந்து ரஜத்தை சொல்வார். அதுக்கு ரஜத் என்ன சொல்வாருன்னா, நான் பல்ட்டி அடித்தாலும் எதனா ஒரு தப்பான விஷயம் நான் சொல்லிட்டேன் உடனே நான் போய் சாரி கேட்டுறேன்ட்டு ரஜத் சொல்வார். பிஸ்னஸ் மேன் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னா ரஜத் தான், என்னது ப்ராடக்ட் தான் நல்லா பேசுனுச்சுன்னு ரஜத்துக்கு வந்து சொல்லிடுவார். அதுக்கப்புறம் தேர்டு யார் வராங்கன்னா திக்விஜய், ஸ்ருதிகா, கஷிஷ். அப்போ வந்து கிரிட்டிக்ஸாக வந்து யாரும் யாருமே வரல. அப்போ தான் வந்து ரஜத் சொல்கிறாரு, ஷில்பா மேம் நீங்கள் போங்க நீங்கள் போங்கன்னு சொன்னதுக்கு ஷில்பா மேம் சொல்லுவாங்க, ஷட் அப் நீ சொல்லாத அதுன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் என்ன சொல்வார், திக்விஜய் வருவாருன்னு நம்மளுக்கு முதலே தெரியும். ஏன்னா ஸ்ருதிகாவை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால திக்விஜய் வந்து என்ன சொல்றாருன்னா ரொம்ப பாராட்டி பேசுறாரு. இவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவ், எந்த ஒரு நெகட்டிவ் விஷயம் இவங்க கிட்ட போனாலும் அது பாசிட்டிவாக தான் முடியும்ன்ட்டு இவர் சொல்றாரு. அதுக்கு வந்து ப்ராடக்ட் கஷிஷ் சொல்றாங்க, அவங்க தானே கிரி கிரிட்டிக்ஸாக இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இந்த ப்ராடக்ட் பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் எட்ட இருந்து பார்க்கலாமே தவிர கிட்ட இருந்து பார்த்தா அது வந்து கெடுதலில் தான் போய் முடியும், கிட்ட வச்சிருக்க முடியாது, அதனால இந்த ப்ராடக்ட் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு பண்பே கிடையாது இவங்க கிட்டன்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ஸ்ருதிகா சொல்லுவாங்க, அவங்க தானே ப்ராடக்ட். அதுக்கு சொல்லுவாங்க, என்னது எனக்கு வந்து பண்பு இல்லையா, நான் தான் வந்து ஒரு கேம் கேம் ஷோவில் இப்போ என்னது முக்கியமா இல்லை பணம் முக்கியமானதுக்கு நான் தான் பத்து லட்சத்தை தூக்கின்னு போயினானா, நீங்கள் பேசுகிறீங்களா அதன்ட்டு ஸ்ருதிகா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யார் வருவாங்கன்னா அவினாஷ், விவியன், ரஜத். இதில் வந்து அவினாஷ் என்னவா இருப்பாருன்னா சேலராக இருப்பார், விவியன் வந்து ப்ராடக்டாக இருப்பார், ரஜத் வந்து கிரிட்டிக்ஸாக இருப்பார். அவினாஷ் என்ன சொல்வாருன்னா, இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப வந்து எந்த ஒரு ப்ராப்ளத்தை பற்றி நம்ம பேசினாலும் சொல்யூஷன் கொடுக்குற ப்ராடக்டாக இருக்குது, இது இருந்துச்சுன்னா போதும் நம்மளுக்கு எந்த சொல்யூஷனாக இருந்தாலும் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அதுக்கு ரஜித் சொல்கிறாரு, சொல்யூஷன் சொல்யூஷன் சொல்கிறாருன்னா நம்ம சொல்கிற சொல்யூஷனும் கேட்க கேட்கணும்ல, அவரு நின்று கேட்க மாட்டாருன்ட்டு நம்ம ரஜித் சொல்கிறாரு. அதுக்கு தான் விவியன் சொல்கிறாரு, நான் வந்து டைம் வேஸ்ட் ஆகிறதுக்கு வந்து விரும்பலை, எனக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும், இவங்க கிட்ட தேவையில்லாத கதையை பேசினா எனக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும் விவியன் சொல்கிறாரு. பிஸ்னஸ் மேனு என்ன சொல்கிறாருன்னா விவியனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி விவியன் தான் ஜெயிச்சான்னு சொல்கிறாரு. அதோட பி பிஸ்னஸ் மேன் வந்து பாயின்னு சொல்லிட்டு போயிட்டுறாரு. கஷிஷுக்கும் ஸ்ருதிகாவுக்கும் சண்டை வருது. என்னன்னா கஷிஷ் என்ன கேட்குறாங்கன்னா, பர்சனலாக என்னை அட்டாக் பண்ணுறீங்க நீங்கள், நீங்கள் ஏன் வெளியே நடந்தாலும் எடுத்துன்னு வந்து உள்ளே சொல்கிறீங்கன்ட்டு கஷிஷ் வந்து ஸ்ருதிகா கிட்ட பேசுகிறாங்க. அப்போ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இது வந்து நான் வந்து வெளியே இருந்து எனக்கு தெரியாது, நீ தானே என்கிட்ட சொன்ன, நீ என்கிட்ட சொல்லவே தான் நான் சொன்னேன் இதை பற்றின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கஷிஷ் வந்து அவங்க சொன்னதுக்கு பேசவே இல்லை. கஷிஷ் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது உன்னுடைய வளர்ப்பு சரியில்லாததுனால தான் நீ இப்படிலாம் பேசுகிறன்ட்டு ஒரு வார்த்தையை போட்டுடுறாங்க. அதோட ஸ்ருதிகா வந்து என்னுடைய வளர்ப்பு சரியில்லை நான் சொல்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமான்னு கஷிஷ் சொல்கிறாங்க. ஓகே பரவாயில்லன்ட்டு அதோட சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து அழறாங்க. எதனாலன்னா, என்ன போய் அப்படி அவ சொல்றா, இந்த கேம் ஷோல என்ன போய் எல்லாரும் முன்னாடி இப்படி சொல்றா, என் என் பொண்ணை பற்றியெல்லாம் இப்போ இழுக்கிறா, என் பொண்ணை பற்றியெல்லாம் இவ ஏன் பேசணுன்ட்டு கேட்கவே கருணும் என்ன சொல்றாருன்னா, கரெக்ட் கரெக்ட் அவ சொன்னது தப்பு தான், அதை பற்றியெல்லாம் பேசியிருக்க கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கரண் வந்து ஸ்ருதிகாவை கூப்பிட்டு நீ ஏன் அவங்க பொண்ணை பற்றியெல்லாம் பேசுனன்ட்டு ஸ்ருதிகா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதிகா உடனே சொல்கிறாங்க, நான் அவங்க பொண்ணை பற்றியெல்லாம் பேசலையேன்ட்டு. அதுக்கப்புறம் ஸ்ருதிகா வந்து ஷில்பா மேம் கிட்ட போய் சொல்கிறாங்க, நான் அவங்க பொண்ணை பற்றியெல்லாம் பேசலை, இதுவே அவங்க பொண்ணாக இருந்தால் அது போல் சொல்லியிருப்பாங்களான்னு தான் நான் சொன்னேன், நான் சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க சாரின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா கரண் வந்து ஃப்ரெண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா பிக் பாஸ் வந்து கரணை வந்து கன்ஃபெ கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்றாங்க. அப்போ வந்து கரண் போகிறாரு. ஆனால் வந்து இங்கே ஷில்பா ஓவராக அழுகுறாங்க. ஏன்னா நடிக்கிறாங்களா இல்லை அழறாங்களான்னு தெரியல. ஏன்னா எலிமினேஷனில் இரு நாமினேஷனில் இருக்காரு இல்லை, எங்கே அவர் போயிடுவாருன்றதுனால அவங்க அழுறாங்க. உள்ளே வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாரு. அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ நல்லா தான் கேம் விளாட்ற, நீ ஏன் மற்றவங்க பேச்செல்லாம் கேட்குற? இப்போ ஷில்பா என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்கிற, சும்மி எது சொன்னாலும் ஆமான்னு சொல்கிற, உன்னுடைய பாயிண்ட்டே ஏன் நீ எடுத்து வைக்க மாட்டேங்கிற? நீ நல்லா தானே விளாட்னு இருந்த, நீ உனக்காக விளாடு, இங்கே எந்த ரிலேஷன் ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்லேயும் நீ ஈடுபடாத, நீ ஏன் நீ வந்து உன்னுடைய கருத்தை வந்து போல்டாக சொல்ல மாட்டேங்கிற? ஷில்பா விஷயத்தில் நீ பண்ணது கரெக்டு தான், ஏன் நீ கன்ஃபியூஸ் ஆகிட்ட? அவங்க வந்து அந்த ராஜா டாஸ்கில் வந்து விவேனுக்கு தானே சப்போர்ட் பண்ணாங்க, அதே போல் நீ டைம் கார்டு டாஸ்கில் ரஜத்துக்கு சொன்னதில் தப்பே கிடையாது, நீ ஏன் அதை வாய்ஸ் அவுட் பண்ணி பேசலன்ட்டு ஃப்ரெண்டு வந்து நல்லா அட்வைஸ் பண்ணுறாரு. கருணா அதை கேட்டு வெளியே வராரு. அப்போ வந்து ஷில்பா வந்து அவர் பேசின்னு இருப்பார் இல்லை உள்ள கரண், அப்போ வந்து ஷில்பாவும் விவேனும் பேசுகிறாங்க. அப்போ வந்து ஷில்பா அழறாங்க, இது போல் எனக்கு பிடிக்கும் கரணை, அவன் போயிடுவானு எனக்கு பயமாக இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்களோ, இது போல் டர்ட்டி கேம்கெல்லாம் இங்கே டர்ட்டி கேம்லாம் என்னால் விளையாட முடியாது, எனக்கு பிடிக்காது இது போலன்னு சொல்லவே விவியன் சொல்கிறாரு, கேமே அப்படி தான், நீங்கள் புரிஞ்சுக்கணும், இதுதான் கேமுன்னு அவர் சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் கரண் வந்தோடனே இவர் சொன்னதை விட்டு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க கரணை. அதுக்கப்புறம் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ வந்து கரண் வந்து சும் ஷில்பா இவங்க எல்லாரையும் கட்டி பிடிச்சின்னு இருக்காங்க. ஸ்ருதிகா வந்து ஓரமாக நின்றுனே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதிகாவையும் கட்டி பிடிக்க அவர் ட்ரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஈஷா வந்து பார்க்குறாங்க, உள்ளே என்ன நடந்திருக்கும், என்ன பேசியிருப்பாங்கன்ட்டு ஈஷா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா ஈஷாவை வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுவாங்க பிக் பாஸ். அப்போ வந்து ஈஷாவுடைய அம்மா வந்திருப்பாங்க. அதை பார்த்தோன்னே வாயில கையை வச்சுப்பாங்க. ஈஷா ரொம்ப அழுவாங்க, I miss யூமா, I miss யூமான்னு சொல்லிட்டு அழுவாங்க. அதுக்கப்புறம் ஈஷா அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நல்லா தான் விளையாடுற, உன் கூட இருக்கிற அந்த நாலு பேரும் நல்லா தான் விளையாடுறாங்க, இருந்தாலும் நீ உனக்குன்னு கேம் விளையாடு, எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்காத, நீ உனக்காகவும் விளையாடுன்ட்டு அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து எல்லாரும் கூப்பிட்டு ஒன்று சொல்கிறாரு. அதாவது இவங்கெல்லாம் நாமினேஷனில் இருக்காங்கல்ல, அதனால யார் வெளியே போக போகிறாங்கன்னு பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, இந்த வாரம் யார் போகிறாங்கன்னான்னு சொல்கிறாரு. உடனே இந்த வாரம் யாருமே போகலன்னு சொல்லிடுறாரு. இந்த வாரம் நோ எலிமினேஷன் சொல்லிடுறாரு. எல்லாருக்கும் இவங்களுக்கெல்லாம் ஷா எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. ஷில்பா வந்து சிரிக்கிறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க, thank you Bigg Boss, இதுதான் என்னுடைய பர்த்டே கிஃப்ட்டுன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சும்மா கட்டி பு பிடிக்கிறாங்க, கரணை கட்டி பிடிக்கிறாங்க.
அப்போ மேலே இருக்காங்கல்ல இந்த அவினாஷ் கேங்க, அவங்களுக்கெல்லாம் இப்படி ஷாக்காக பார்க்குறாங்க. அவங்க நினைக்கிறாங்க. அப்போ தான் அவினாஷ் சொல்கிறாரு, யாருன்னா ஒரு ஆளாச்சும் வெளியே போயிருக்கணும் அந்த கேங்லேருந்து, ஒருத்தவங்க போயிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஷில்பா வந்து அதோட நைட்டு காட்டுறாங்க. நைட்டு வந்து பெட்டில் வந்து ஷில்பா, கரண், சும் இவங்க பேசின்னு இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, உனக்கு கரணை பிடிக்கல, உனக்கு சும்மா பிடிக்கல, இதை நீங்கள் வெளிப்படையாக பேசிக்க வேண்டியதானே, ஏன் இதை மூடி மூடி மறைக்கிறீங்க வேன்னு சொல்லவே கரண் சொல்கிறாரு, எனக்கு சும் பிடிக்கும். அதே போல் சும் சொல்கிறாங்க, எனக்கும் கரணை பிடிக்கும்னு. அவ்வளோதான், அதே தான், இதை ஏன் நீங்கள் போட்டு குழப்பிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இதே தாங்க இந்த எபிசோடு இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.